நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய மக்கள் இசை பாடல்களான வேல்முருகன், கிரேஸ், பிரகதின் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிற மக்கள் இசை சுற்று இரண்டாவது வாரமா தொடர்ந்து நடக்குது. இதுல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மெகா ஹிட்டான கிராமிய பாடல்கள், மக்கள் இசை பாடல்களை எடுத்த தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது இதனுடைய இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான வித்தியாசமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் பத்மஜா. அவங்க இந்த வாரம் நடக்கிற மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல மாரி செல்வராஜனுடைய இயக்கத்துல தனுஷ் அவர்கள் நடிச்ச கர்ணன் படத்துல சந்தோஷ் நாராயணனோட இசையில சந்தோஷ் நாராயணன் மற்றும் கிடக்குழி மாரியம்மாள் அவர்கள் பாடிய கண்டா வர சொல்லுங்கன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது அப்படியே அந்த சோகமான கோபமான எமோஷன்ஸ் எல்லாம் வெளிவர வகையில ரொம்ப சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்துட்டாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும்போது இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஒரு ஸ்டேஜ்ல பாடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனா நீங்க கொஞ்சம் கூட பயமே இல்லாம அப்படி ஒரு பாடலை செலக்ட் பண்ணி அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி ரொம்ப சூப்பரா பாடி ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த பாடலை கர்ணன் படத்துல உண்மையிலே பாடி இருந்த கிடக்குழி மாரியம்மாள் அவர்கள் இந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றுக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்தாங்க. அவங்க இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து சொல்லும் போது நீங்க இந்த பாடலை பாடும்போது அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சு போச்சுன்னு சொல்லி நம்ம பத்மஜா அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 10 ஆரம்பிச்ச சில நாட்கள்லயே ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை கவர்ந்திருக்க பத்மஜாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல கண்டா வர சொல்லுங்கன்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை பாடின கிடைக்குழி மாரியம்மாள் முன்னாடி அற்புதமா பாடி ஆசிரிக்கிறதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.